நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறதான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்றைக்கி நடந்தது மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் வேணும்னே கேட்குறீங்க, அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசுங்க.
அதான்
இப்போ நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க?
இருந்தாலும் திட்டமிட்டு
எனக்கு யாரும் கோபம் இல்லை, யாரும் என் மேலே வருத்த போகிறதுக்கு இல்லை. அது என்ன காரணத்துக்காக அந்த மீடியா பண்ணாங்கன்னா அவங்கள தான் நீங்கள் கேட்கணும்.
சார், இப்போ அந்த வீடியோல என்ன உண்மைன்னு மட்டும் நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா என்ன நடந்தது
எந்த வீடியோ
சார், அதாவது அனைவருக்கும்
நீங்க ஆண்ட பரம்பரை
சொல்ற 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 கேளுங்க.
பொதுவானவராக தான் இருந்தீங்க.
அதான் அதான் அதான்
தயவு செய்து அந்த அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல இப்படி
இல்லை இல்லை, ஒரு தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க, இப்போ தான் படித்து ஒரு நானூற்றி ஐம்பது பேர் தேர்வு விட்டு வந்திருக்கிறீங்க. இந்த நானூற்றி ஐம்பது பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறணுன்றதான் அதில் இருக்குது. அது அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். யாரை பர்பஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இது சொல்லியிருக்கேன். நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறதான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வு பெற்றவங்க நடந்துக்கிறணும். நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன். அந்த கேசட்டை முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இது பர்பஸாக, அதுவும் என்னைக்கு நடந்து ரெண்டு மாதம் ஆச்சா மூணு மாதம் ஆச்சு, என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்றைக்கி நடந்தது மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் வேணும்னே கேட்குறீங்க, அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசுங்க.
அதான்
புரியுதா?
ஏன் இப்ப பரப்புதுன்னு ஏதாவது உங்களுக்கு?
அது எனக்கு தெரியலை, நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும்.
இல்ல சார், திட்டமிட்டு பரப்புறாங்களா? உங்க மேல இருக்கிற கோபத்தின் காரணமாக அதை செய்யறாங்களா?
தெரியலை.
நீங்க பொதுவானவரா சார், அனைவருக்கும் தெரிந்ததுதான்.
இப்போ நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க?
இருந்தாலும் திட்டமிட்டு
எனக்கு யாரும் கோபம் இல்லை, யாரும் என் மேலே வருத்த போகிறதுக்கு இல்லை. அது என்ன காரணத்துக்காக அந்த மீடியா பண்ணாங்கன்னா அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். நான் பேசின முழுசையும் அந்த இதில் நீங்கள் தே கே போட்டு பார்த்துங்க. நான் அப்போ சொல்லியிருக்கேன், எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் பொதுவான ஆள். நீங்கள் வரக்கூடிய தேர்ந்தெடுத்து வரக்கூடிய அரசு வேலைக்கு போகக்கூடிய நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் பொதுவான ஆளாக உங்களுடைய அணுகுமுறையும் எளிவாக அவர்களை மதிக்கத்தக்க வகையில் இருக்க வேண்டும்னு நான் கேசட்டில் சொல்லியிருக்கேன். அதை தர்றேன், அதை நீங்கள் பார்த்துக்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு மாடு தான் அவுக்க முடியும். அதனால் முறையாக தான் எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளாக நம்ம ஃபங்க்ஷனை வந்து ஒரு தவறானதை சொல்லக்கூடாது. எந்த வீரராக இருந்தாலும் யாரையும் அவாய்ட் பண்ண போகிறதில்ல. ப்ராப்பராக பதிஞ்சு ப்ராப்பராக பண்ணிக்கிடுவோம். அவங்க பதியக்கூடிய இத்தனை நாள் டைம்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இன்னைக்கு மாடு மா கொண்டு வாங்க, அதுக்கான டோக்கனு மாடுபிடி வீரர்களுக்கு இவ்வளோ நேரம்னு அந்த நேரத்தை ஒதுக்கி பேப்பர்லையும் சொல்லி மீடியாக்கள்லையும் சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த டயத்துக்குள்ளே பண்ணணும்ல.
சார் பண்ணுறாங்க sir. First prize, second third prize வாங்கின மாடு மாடு பிடிக்கும்.
தயவு செய்து வீடியோ இருக்குது, அதில் நீங்களும் உக்காந்துக்குங்க.
அதுக்கு அவர்கள்.
இது கரெக்டாக தப்பானா சொல்லுங்கள். அது வந்து வருவாய்த்துறையும் பார்க்குது, எல்லாம் பார்க்குறான். ஒரு சின்ன தப்பு கூட ப பண்ணுறதில்ல. அதுக்குன்னு ஒரு ஒரு கமிட்டி முடிவு பண்ணும். சும்மா விழுந்து வர்ற மாடை நான் பிடிச்சிட்டேன்னு சொன்னால் அது ரெக்கார்டு ஆகாது. அவங்க ரெக்கார்டு பண்ணிக்குவாங்க.